உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஒரு சமயம் கைலாயத்தில் சிவபெருமான் உமையம்மைக்கு வேதத்தின் உட்பொருளை விவரித்துக் கொண்டிருப்பார். அப்போது அதை உள்வாங்கி கவனிக்காமல் உமையம்மை குழந்தைகளான முருகனிடமும் விநாயகரிடமும் கொஞ்சி குலாவிக் கொண்டிருப்பார். கவனக்குறைவாக இருந்ததால் சிவபெருமான் சபித்தார். உமையம்மையே, நான் வேதத்தின் உட்பொருளை சொல்லுகின்ற போது நீ கவனக்குறைவாக இருந்தாய். ஆகையால் பூ உலகில் நீ படிப்பறிவு இல்லாத மீனவனுக்கு, நீ படிப்பறிவு இல்லாமல் மீனவனுக்கு மகளாக பிறப்பாய் என்று சாபம் இடுகிறார். முருகனும் கோபமும் கொண்டு கொதித்தெழுந்து, உங்கள் மாயை வித்தையை என்னுடைய அன்னையிடம் காட்ட வேண்டுமா? அன்னையிடம் காட்டி பூ உலகில் மனிதனாக பிறக்க வைக்க வேண்டுமா என்று கோபப்பட்டு சிவபெருமான் வைத்திருந்த அந்த வேத புத்தகத்தை கிழித்திருக்கிறார் இந்த முருகப்பெருமான். சிவபெருமான் கோபம் கொள்கிறார். நீ பூ உலகில் பிறக்க கடவாய், மனிதனாக ஊமையாக பிறந்து நீ மீண்டும் கைலைக்கு வருவாய். எப்பொழுது வேத புத்தகத்தை கிழித்தாயோ நீ ஊமையாக பிறந்து எந்த பாடலால் உனக்கு மெலிசிரித்து கண்களில் நீர் வருகிறதோ அப்போது நீ இந்த மானிட பிறவி விட்டொழித்து கைலாயம் வந்தடைவாய் என்று சொல்ல தன்னுடைய தவறை உணர்ந்த அறிந்த முருகனும் அதற்கு உடன்பட்டு சிரிக்கிறான். பூ உலகில் பிறக்கிறான். இந்நிலை இருக்கின்ற போது இதையெல்லாம் நோட்டம் பார்த்து கொண்டிருந்த விநாயகப் பெருமானும் அவனும் கோபம் கொள்கிறான். சிவபெருமானிடத்தில் இருக்கக்கூடிய சாஸ்திர நூல்களை எல்லாம் துதிக்கையில் எடுத்து கடலில் வீசுகிறார். வீசிவிட்ட பிறகு சிவபெருமான் இதை கண்டு கோபம் கொண்டு கொத்தளிக்கிறான். அப்போது சாபம் இடுகின்ற போது இடையில் நந்தி பகவான் குறுக்கிட்டு, நந்தியார் குறுக்கிட்டு, ஐயனே, என் நிலையும் தன்னிலையும் மறவாமல் சிவதொண்டே பெரிதொண்டு உயர்வுண்டு உங்கள் பாதங்களிலே நான் எப்போது வீற்றிருப்பவன். என்னை எதுவென்றால் செய்யுங்கள், அப்பன் பிள்ளையாரை எதுவும் செய்யாதீர்கள் என்று வணங்குவார், கண்ணீர் வடிப்பார். ஏய், உன்னை நான் அவனை விட்டு விடுகிறேன், உன்னை சபிக்கிறேன் என்று நீ பூ உலகில் கடலில் சுறாமீனாக பிறப்பாய். சுவாமி, இதற்கு விமோச்சனம் என்ன? நீ பிறப்பாய், உன்னை நான் மீட்டெடுப்பேன் என்று சொல்ல, இந்நிலை இருக்கின்ற போது உமையம்மை யாருக்கு எவருக்கு மகளாக பிறந்தாள் என்றால், மதுரையில் பாக்கம் என்கின்ற மீனவ ஊரில் புன்னை மரத்தடிக்கு இந்த உமையம்மை குழந்தை வடிவில் கத்தி கொண்டிருப்பார், கூப்பாடு போட்டு கொண்டிருப்பார். இதை யாதும் அறியாத அங்கே வருகிறான் மீனவன். ஓஹோ, தில்லை அம்பலத்தார் சொக்கநாதரே நமக்கு குழந்தை அருளிருக்கிறார் என்று அந்த குழந்தையை உச்சி வந்து உள்ளங்கையால் தூக்கி எடுப்பான். நீண்ட நெடிய நாட்களாக குழந்தை பேரே இல்லாத எனக்கு சொக்கநாதான் தந்தார் என்று அதை எடுத்து சீராட்டி பாலூட்டி அமுது படைத்து அமுது ஊட்டி சீரும் சிறப்புமாக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக அந்த குழந்தை வளர்கிறது. அந்த குழந்தை பருவம் வருகின்றது, திருமணம் முடிக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு வருகிறது. சரி, இந்நிலையில் இருக்க முருகபெருமான் எப்படி பிறந்தான், எப்படி இருந்தான் என்றால், இவன் முருகபெருமான் தனபதி என்கின்ற சாலினிக்கு மகனாக பிறந்து அவனுடைய மகனாக பிறந்தார் முருகபெருமான். அவர் பெயர் ருத்ர சருமன் என்ற பெயர் கொண்டு இருந்தார். சரி, மதுரையில் புலவர்களுக்குள்ளே ஒரு போட்டி வருகிறது. நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், என் பாடல் உயர்ந்தது தாழ்ந்தது. அந்த மூவரில் யார் என்றால் நக்கீரர், கபிலர், பரணர். இந்த மூவருக்குள் சிக்கல் வருகிறது. நாம் தான், நான் ஏற்ற பாடல்தான் உயர்ந்து தாழ்வு என்று சிக்கல் வருகின்ற போது சொக்கநாதர் முன் மூவரும் மண்டியிட்டு கொள்கிறார்கள். அப்போது அங்கு சிவபெருமான் புலவர் வழியில் வந்து, புலவர்களே, ஏன் சண்டையிட்டுக் கொள்கிறீர்கள்? இந்த பூவுலகில் முருகபெருமான் தனபதி சாலினிக்கு மகனாக பிறந்திருக்கிறான், ஓமையாக இருக்கிறார். அவரிடம் சென்று நீங்கள் பதிகம் பாடினால், நீங்கள் உங்களுடைய புலமை காட்டினால் அவர் கண்ணில் நீர் வருகிறதோ, உடம்பு சிலிர்க்கிறதோ, அப்போது எந்த பாடல் உயர்ந்த பாடல் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். உங்கள் பாடலை போய் இருக்கக்கூடிய வணிகர் மகனாக பிறந்த முருகனிடம் போய் சென்று பாடுங்கள் என்றார். அப்போது மூவரும் சென்று பாடுகிறார்கள். பாடிய பிறகு இந்த ஊமையாக இருந்த அந்த ருத்ர சருமன் முருகனாக இருந்து கண்கள் மலவன தண்ணீர் வருகிறது, உடல் சிரிக்கிறது, கை தட்டுகிறான். மூவர் பாடல்களுக்கும் இசைந்து கை கால்களை அசைத்து கை தட்டி ஆர்ப்பரிக்கின்ற போது மூவரும் பரவசமாடுகிறார்கள். இந்த நம்முடைய மூவரின் பாடலும் பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது என்று உலகந்து அவர்களுடைய பாடல்கள் பின்னால் பிரசித்தி பெற்றது வரலாறாக வருகிறது. அன்பு நண்பர்களே, இந்நிலையில் இருக்க இந்த மீனவருக்கு மகளாக பிறந்தவள் வாழ்ந்து வருகிறார். கடலில் திமிங்கலமாக இருந்த இந்த நந்தி பகவான் யார் எவர் கடலுக்கு சென்றாலும் வலை வீசினாலும் வலையை சுறாமீன் அறுத்து தருகிறது. சுறாமீனாக இருந்து அந்த திமிங்கலை அறுத்து தருகிறது. கடலுக்குள் யாரும் பரிசலையோ அல்லது படகையோ எடுத்து செல்ல முடியாத அளவிற்கு அந்த சுறாவின் அட்டகாசம் அதிகமாக இருக்கிறது. இதை அறிந்த அந்த பர்வதராஜன் என்ன சொல்லுகின்றான்? பறைசாற்றுகிறான். பறைசாற்றி சொல்லுகிறான் அந்த தலைவன், என்னுடைய மகளை நான் இந்த திமிங்கலத்தை அடைக்கிறால், யார் அடக்கினால் அவர்களுக்கு என் மகளை திருமணம் செய்து வைக்கிறேன் என்று பறைசாற்றுங்கள் என்று பறைசாற்றப்படுகிறது. அப்போது மீனவனாக உருவம் தரித்து சிவபெருமான் பூவுலகிற்கு வருகிறார். அப்போது பர்வதராஜன் சொல்லுகின்றார், நான் இந்த சுறாமீனை அடக்குகிறேன், இந்த சுறாமீனை அடக்கி உன் மகளை திருமணம் செய்து கொள்கிறேன். அப்பா, நீ அப்படியெல்லாம் முற்படாதே, அது யாருக்கும் அடங்காத கட்டுக்கடங்காமல் இருக்கிறது. யார் சென்றாலும் கொன்று குவித்துவிடும், படகுகளை விட்டு வைப்பதில்லை, வலைகளை கிழித்து போடுகிறது என்றார். சரி, நான் பலவானாக இருக்கிறேன், என்னால் முடியும், என்ன பலம் என்று காமி என்று சொல்வார். தன்னுடைய வலையை யாராவது தூக்குங்களேன் என்று சொல்வார். சிவபெருமான் கொண்டு வந்த வலையை யாராலும் தூக்க முடியாது. சிவபெருமான் சொன்னார், என் வலையை என்னால் தான் தூக்க முடியும் என்று அந்த வலையை தூக்கி எடுக்கின்ற போது, சரி சரி நீரே இதை செய்யும் என்று பர்வதன் சொல்ல கடலுக்கு செல்கின்றார். கடலுக்கு சென்று வலை வீசுகிறார். வலை வீசி சுறாமீன் நந்தி பகவானாக சுறாமீனை அகப்படுகிறது. அந்த விநாயகர் வீசிய அந்த சாஸ்திர நூல்களையும் இந்த சுறாமீன் சிவபெருமானம் கையில் கொடுக்க, இதை உணர்ந்து அறிந்த அந்த சிவபெருமானும் நந்தி பழைய உருவில் நந்தி வாகனமாக மாறுகிறார். இதை கரையிலிருந்து பார்த்து கொண்டிருந்த பர்வத மீனவன் பூரிப்படைகிறார். சாஷ்டாங்கமாக சிவபெருமானின் காலில் விழுகிறான். தன்னுடைய தான் சிவபெருமானாகவும் அவள் மகள் உமையம்மையாகவும் மாறி அருள்பாலித்து மோட்சத்தை அடைக்க செய்கிறார்கள். இந்த திருவிளையாட்டால் சிவபெருமான் பக்தர்களுக்கு என்ன சொல்ல வருகிறார் என்றால், நாம் செய்யும் செயலில் கவனக்குறைவாக இருந்தால் அது துன்பத்தை விளைவிக்கும் என்பதை இந்த திருவிளையாடல் மூலம் அனைவருக்கும் உணர்த்துகிறார். நான் கதையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.